Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் கண்மணி கவியரசன் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பூரிக்கும் சப்பாத்திக்கும் ஒரு சூப்பரான சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு குருமா. இது எப்படி பண்ணலாம் சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் டிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இன்றைக்கி உருளைக்கிழங்கு குருமா எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன பாத்திரத்தில் நான் வந்து 1.5 சொம்பு அளவுக்கு தண்ணி வந்து எடுத்துக்கிறேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா 5 உருளைக்கிழங்கை வந்து 2ஆக கட் பண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து வேக வைக்கிறனால நான் 2ஆக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாத்திரத்தில் நீங்கள் வந்து குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்திங்கன்னா முழு உருளைக்கிழங்கா கூட போட்டுக்கிட்டு 4 விசில் அளவுக்கு விட்டுக்கங்க, வெந்துடும். நான் வந்து இன்றைக்கி பேனில் தான் வந்து வேக வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் வந்து நல்லாவே வெந்திருந்தது. இன்னொரு ஒரு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பூனில் விடுறதா இருந்தால் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. கடுகு வந்து நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சீரகம் 1 டேபிள் ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதுமே பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலையும் பூண்டு வந்து ஒரு 6 பல்லு பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுமே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே 6 பச்சை மிளகா 2ஆக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வந்து கம்மி பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கங்க. ஒரு பெரிய வெங்காயம் நீட்டை வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே 2 சின்ன தக்காளியை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். லெமன் சைஸ் அளவுக்கு தக்காளி நான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இது நல்லா வந்து வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு 3 மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடும். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதை கொட்டிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சிம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. எடுத்து வச்சுருந்த உருளைக்கிழங்க தோல் எடுத்துட்டு நல்லா மசிச்சு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் கையில். அந்த உருளைக்கிழங்கை இதில் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கை கொட்டிட்டு நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த உருளைக்கிழங்கு குருமா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே குயிக்காக ரெடி ஆகிடும். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இது கூடவே 1 கிளாஸ் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி பதத்துக்கு வேணும்னா 1.5 கிளாஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை ஊற்றிட்டு நல்லா வந்து மசிச்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லாவே கொதிச்சிடுச்சு. ஒரே கொதிக்கு வந்து உருளைக்கிழங்கு கிரேவி வந்து நல்லாவே ரெடி ஆகிடும். பாருங்கள், ஃபைனலி சூப்பராக வந்து உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆகிடுச்சு. இது கூடவே பொடியாக எடுத்து வச்சிருந்த கொத்தமல்லி இலையை தூவி விட்டு நம்ம இறக்கிக்கலாம். சூப்பரான பூரி சப்பாத்தி குருமா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ண.